அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் வாத பித்த சிலேத்தும தோஷங்கள் நீங்குவதற்கு ஒரு கஷாயத்தை கவனிப்போம். இந்த கஷாயத்தை வைத்து சாப்பிடும்போது ஜீனியோ அல்லது சர்க்கரையோ அல்லது பனை வெல்லமோ சேர்த்து சாப்பிடலாம். ஜீனியை தவிர்த்து நாட்டு சர்க்கரை சேர்த்து கொள்வது ரொம்ப நலம். அதற்கான இந்த பாடலை பார்ப்போம். திரிகடுகு அரத்தையுடன் மதிரம் சேர்த்து திறமான சக்கையுடன் மொக்கும் பிஞ்சும் காரமாம் கரியுடைய திப்பிலி சேர்த்து கணக்காக அதிவிடயம் ஏலக்காயும் துடியாக இடித்து வடி கட்டி கொண்டு துப்புரவாய் தனியாவும் பாதி சேர்த்து நேர்த்தியாய் கஷாயமது வைத்தறிந்த சில மாதத்தில் ஓடிவிடும் முத்தோஷங்கள். திரிகடுகு அரத்தையுடன் மதுரம் சேர்த்து, திரிகடுகு சுக்கு மிளகு திப்பிலி, இதை சுக்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். மதுரம் அதிமதுரம் திறமான சக்கையுடன் மொக்கும் சேர்த்து, திறமான சக்கை பரங்கி சக்கை, இதை சைனா தேசத்திலிருந்து இறக்குமதி ஆகிறது. மொக்கு செண்பக மொக்கு, ரோஜா மொக்கு, மராட்டி மொக்கு, ஆவரம் மொக்கு. மொக்கு என்றால் உங்களுக்கு மொட்டுக்கள் பிஞ்சும் கடுக்காய் பிஞ்சும் காரமாம் கரியுடைய திப்பிலி சேர்த்து, காரமாம் கரியுடைய திப்பிலி, கரி என்றால் யானை, யானை திப்பிலியும் சேர்த்து கணக்காக அதிவிடயம் ஏலக்காயும். ஏலக்காய் பொதுவாகவே ஒவ்வொரு மருந்தும் 100 கிராம் என்றால் 20 கிராம் ஏலக்காய் போட்டால் போகும். துடியாக இடித்து வடிகட்டி கொண்டு அதை இடித்து நன்றாக சலித்து எடுத்துக்கொண்டு துப்புரவாய் தனியாவும் பாதி சேர்த்து, தனியாய் என்று சொல்லக்கூடிய மல்லி சம எடைக்கு பாதி அளவு சேர்த்து அதையும் இடித்து கொண்டு நேர்த்தியாய் கஷாயமது வைத்திருந்த இந்த கஷாயத்தை வச்சு காலையிலையும் மாலையிலையும் சாப்பிட சில மாதத்தில் ஓடிவிடும் முத்தோஷங்கள். சில மாதம் நீங்கள் 6 மாதம் சாப்பிட்டு பாருங்கங்க. அசைவம் லாகிரி வஸ்து பண்டங்கள் நீக்கி, அசைவம் லாகிரி வஸ்து புளி நீக்கி சாப்பிட்டீர்கள் என்றால் இன்னமும் உங்களுக்கு வாத பித்த சிலேத்துமம் என்று சொல்லக்கூடிய முத்தோஷங்களும் நீங்கிவிடும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நான் இதை காலை மாலை 2 நேரம் இம்மருந்துகளை சாப்பிட்டு வருகிறேன். எனது நண்பர்களுக்கும் சொல்லி அவர்களும் சாப்பிட்டு வருகிறார்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.